விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புத்தம் புதிய பவர் டில்லர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். உங்கள்கிட்டையும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, கலப்பை, ரொட்டவேட்டர் போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பவர் டில்லரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Kirloskar mega T fifteen power டில்லருங்க. பதினஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட பவர் டில்லருங்க. இதனோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா புழுதி ஓட்டிக்கலாம், சேடை ஓட்டிக்கலாம், பருத்தி, கரும்பு, வாழை போன்ற செடிகளுக்கெல்லாம் வந்து களை எடுத்துக்கலாம், மண் அணைச்சிக்கலாம், மாத்தென்னை, சப்போட்டா போன்ற செடிகளுக்கெல்லாம் வட்டப்பாத்தி போட்டுக்கலாம். இதில் டிப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன்றரை டன்னுலேருந்து ரெண்டு டன் வரைக்கும் வெயிட் இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வண்டிக்கு இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. என்னோடய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது மணி நேரத்துக்குள்ளே தான் வண்டி ஓட்டிருக்காரு. சொந்த யூஸ் மட்டும்தான் ஓட்டிருக்காரு. சொந்த யூஸ் மட்டும்தாங்க ஓட்டிருக்காரு. அதனால் வந்து வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லா தெளிவாகவே இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி கூட பார்த்தீங்கன்னா K G wheel, spanner, K G wheel lever இது எல்லாம் கொடுத்துறதா சொல்லியிருக்கு அப்படிங்க. வண்டி கூட என்னென்ன செட்டப் வந்ததோ அதெல்லாம் அப்படி கொடுத்துறதா சொல்லியிருக்கு அப்படிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரமேயூருங்க பகுதியில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குற அப்படிங்க. இது வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்கின வண்டிங்கிறதுனால அந்த ரேட் சொல்கிறேன் அப்படிங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படிங்க. தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி செக் பண்ணி பார்த்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து ரன்னிங் பண்ணி ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் வெளியே பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.